Ramraj Dhoti Shirts Kurta Festival Celebration Wear.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
மாமதுர அன்னக்கொடி வாமதினி.
உங்களுடைய பேனர்ஸ்ல வந்து பார்த்து ரொம்ப ஒரு என்ன இந்த இப்படி விஷயம் போட்டிருக்காங்க, ராஜன் is back. இது வந்து வட சென்னை கூட ஒரு கனெக்டா இருக்கு. அப்படி பார்க்கும்போது அந்த படத்தோட தொடர்ச்சி, ஏன்னா இப்போ சரண் இருக்காரு, நீங்க இருக்கீங்க, தொடர்ந்து நிறைய கனெக்ஷன் பண்ண முடியுது வட சென்னை கூட. அது என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கதாபாத்திரம் ராஜன் அப்படின்ற கதாபாத்திரம். இப்போது ஒருவேளை அந்த ராஜன் உயிரோடு இருந்து அந்த தொழிலை விட்டுட்டு அவர் வேற ஒரு இடத்துக்கு வந்து வேற ஒரு நாகரிகமாக தன்னை மாற்றிக்கொண்டு இருந்தால் ஒரு கற்பனை தானே. அந்த அந்த ஃபேம் இருக்கு இல்லையா, அந்த வடசென்னை ஃபேமை கரெக்டாக அவர் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டார் சார் டைரக்டர். அவர் சொன்னார், இல்லை இவனும் ராஜனாவே இருக்கட்டும், வேறு பேரெல்லாம் யோசிக்காமல் இல்லை, அப்படிலாம் யோசிச்சு வச்சுருந்தோம். இல்லை இல்லை இவனும் ராஜனாவே இருக்கட்டும், ராஜனுடைய இன்னொரு வருஷனாக இருக்கட்டும், வேறு மாதிரியாக இருக்கட்டும் அவன் அப்படின்னு சொல்லி.
உங்களுக்குள்ள ஒரு ஐயப்பாடு வந்து சார், வெற்றிமாறன் என்ன சொல்லுவாரு அவருடைய, ஏன்னா ஒரு இன்டர்வியூல கூட சந்தோஷ் நாராயணன் சொல்லியிருந்தாரு, ராஜன் வகையறான்னு தனியாக ஒரு படமே எடுத்து வச்சிருக்காங்க, வடசென்னை 2க்கு பதிலாக அவர் அதை எடுக்கிறதுக்கு இன்னொரு ஆர்வமா இருக்காருலாம் சொல்லியிருக்காங்க. நாளை பின்ன அந்த படம் வரும்போது இப்போ அவர் ஏதாச்சும் கேள்வி கேட்பாரா அந்த மாதிரி யோசனை ஏதாச்சும் வந்துச்சா?
இல்லை, அதுக்கு எதுக்கும் தொடர்பே வராது. அந்த ராஜன் வகையறா வரும்பொழுது அது முற்றிலும் மாறுபட்டதாக இருக்கும். உருவ அமைப்பாக இருக்கட்டும், என்னை சுற்றி இருக்கிற நடிகர்களாக இருக்கட்டும், அந்த வாழ்வியல் சூழல் நடக்கிற இடமாக இருக்கட்டும். ஸோ அதனால் அதுக்கு இதுக்கும் இல்லை. அது வரும்பொழுது நிச்சயமாக அப்படி ஒன்று தோணாது.
சார் உண்மையிலேயே அந்த படம் முடிஞ்சிருச்சா? ராஜன் வகையறா ஃபுல்லாவே எடுத்து முடிச்சிட்டாங்களா?
பாதி இருக்குன்னு நினைக்கிறேன். அப்போவே எடுத்தார், ஒரு பாதி இருக்குது. அது அதுக்கப்புறமா அவங்க தனுஷ் அவர்களுடைய ஒன்று பாரிலே பண்ணுறதா இருந்துச்சு. அப்புறம் இல்லை வேணாம், ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்ம் பண்ணலாம், ஹாட் ஸ்டாருக்கு பண்ணலான்னு முடிவெடுத்தாருன்னு நினைக்கிறேன். கரெக்டாக எக்ஸாக்டாக எந்த பிளாட்ஃபார்ம்னு தெரில.
சரி சரி.
அப்போ பேசி வச்சுருந்தார். அப்புறம் அதுக்குள்ளே அவருக்கு அடுத்தடுத்த படம் விடுதலை 1, 2, இப்போ அடுத்து வாடிவாசல் இப்படி போயிட்டே இருக்கிறதுனால ஸோ ராஜன் வகையறா எப்போ ஸ்டார்ட் ஆகும்னு தெரில. நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆனா உங்களுக்கும் இந்த ராஜன் என்ற பேருக்கும் பயங்கரமான ஒரு தொடர்பு எங்க பார்த்தாலும். இன்ஃபேக்ட் எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, இவர் இருக்க தெரு பேரும் ராஜன் தெருவிலே இருக்கார்.
அது உண்மையிலே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான் அது. நான் காலேஜ் படிக்கும்போதெல்லாம் எங்கேயாவது வெளியில் போனேன்னா யாராவது உன் பேர் என்னன்னு கேட்டால் ராஜா அப்படின்னு சொல்லுவேன். எதையும் சொல்கிறேன்னு எனக்கே தெரியாது, சும்மா சொல்லுவேன் நான் ராஜா. சொல்லும்போது நல்லாயிருக்கும் சவுண்டிங்க அந்த பேர் ராஜா அப்படின்னு.
ராஜா.
பல நேரங்கள் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்டு ராஜா வந்துட்டு போனான்னு அவர்கிட்ட சொல்லுவாங்க, ராஜா எங்கேயா வந்தா அப்படின்னு. அப்புறம் என்ன தான் நான் தான் ஒன்று அமீர் வந்துட்டு போனானா அப்படின்னு கேட்பாங்க. அப்புறம் எதுக்கு ராஜான்னு சொன்னேன், சும்மா சொல்லுவோம் இப்போ என்ன இருக்குது அப்படின்னு. அது என்னடான்னா கடைசியில் நான் இந்த அலுவலகத்துக்கு வந்து கிட்டத்தட்ட 8-9 வருஷம் ஆகுது. நான் ராஜன் தெருக்கு வந்தேன்னு எனக்கும் அது பிடிபடலை. வெற்றிமாறன் இதே அலுவலகத்துக்கு வந்து கதை சொல்லிட்டு போய் அது ராஜன்ற பேர் வைப்பாருன்னு தெரியல. அதுக்கப்புறமா திரும்ப மாய வலையில் ராஜன் வந்து நிற்கும், நானும் ராஜன் இஸ் பேக்குன்னு வைப்பேன்னு. இது எந்த விதமான கனெக்ஷனும் கிடையாது, இது எல்லாம் இயல்பாக நடந்தது. ஸோ அதனால் அது அந்த அந்த அதிசயத்தை நானும் ரசிக்கிறேன்னு வச்சுக்கோங்க.
ஆமா ஆமா. இவர் ராஜன் தெரு, அவர் அன்பு நகர், எல்லாம் ஒரு கனெக்ஷனோட தான் இருக்கு எப்பயுமே.
அவர் அன்பு.
சில பேர் சொல்லியிருக்காங்க நீங்க தான் அந்த உண்மையான கௌதம், அப்படியா?
நான் இல்லை கௌதம், வேணா நான் அந்த பக்கத்தில் இருக்கிற கண்ணன் வேணால் சொல்லலாம்.
அப்ப யார் உங்களுக்கு சினிமா வட்டாரம் சம்பந்தப்பட்ட யாரோ ஒரு
இல்லை இல்லை, எங்கள் காலேஜ் லைஃப்பில் படிக்கும்போது முரளின்னு ஒரு பையன் படித்தார் எங்களோட, என்னை விட ஒரு 1 இயர் சீனியர் அவர், என் அண்ணன் செட்டு. அவர் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பார். அப்படியே செட்டு முடிச்சுட்டு கோர முடிக்காரர் அவர், மதுரையில் அப்படியே நிற்பார். ரொம்ப கேஷுவலாக இருக்கும். எல்லோரும் நாங்கள் 4 மணி ஆகிட்டா காலேஜ் முடிஞ்சுன்னா சைட் அடிக்கிறதுக்கு அந்த காலேஜ் பக்கம் அங்கே இங்கே அப்படி லேடிஸ் காலேஜ் பக்கம் போகல, இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டோம். போய் என்ன பண்ண போகிறீங்க, தினம் போகிறீங்க, தினம் போய் நிற்கிறீங்கன்னு அதை வேண்டாம் வெறுப்பாக அப்படின்னு பார்ப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது எனக்கு அது எப்படி எனக்கு அடிக்கடி கேள்வி வரும், இன்னும் இந்த வயசில் ஒருத்தன் சைட் அடிக்க கூட வர மாட்டேங்கிறான், இவன் என்னவா இருப்பான் அப்படின்னு. அவருக்கு காதல் பிடிக்காம இல்லை, அவருக்கு காதலை இப்படி தான் சொல்லணும் அப்படின்னு அவருக்கு அவர் ஆனால் கேட்டால் அவர் சின்சியராக ஒரு பிள்ளைய லவ் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இது எதுவுமே இந்த அவரை பார்த்தா அப்படி தெரியவே தெரியாது, எந்த ஒரு ஆர்வமே காட்டாத ஒரு ஆள் போல். அதுதான் எனக்கு கௌதம் கேரக்டருக்கு இன்ஸ்பிரேஷனாக மாறினது. அப்போது எல்லாரையும் வெறுக்கிறான் அப்படின்னா அவனுக்குள்ளேயும் ஒரு காதல் இருக்கு. ஆனால் அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணுற காதல் அந்த லவ்வர் வேறு மாதிரி இருக்காங்க. ஸோ அதுதான் அதில் இருந்தது.
இன்ஃபேக்ட் நீங்க சொன்ன பதில நான் ரொம்ப ரசிச்சது, பிரஸ் மீட்ல ஒருத்தர் கேட்டிருந்தார், நிருபர் கேட்டாரு, அமீரோட வெற்றிக்கு இப்போ vetrimaran தேவையா, அதனால தான் கேட்கும்போது நீங்க சொன்னீங்க பெரிய பெரிய சூப்பர் ஸ்டாருக்கே மற்ற மொழியோட சூப்பர் ஸ்டார் தேவைப்படுது, ஒரு படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்னு சொல்லிட்டு. இப்போ அது ஒரு கட்டாய நிலை மாதிரி ஆயிடுச்சு இல்லை சார்? எல்லா படத்துலையுமே அப்படியா?
இல்லை, அது ஒரு சீசன் தான் சார், கட்டாயம் சீசன் தான் இது சார். நான் வந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னவே சொல்லிட்டேன், இது புதுசு கிடையாது, இவங்க ரொம்ப லேட்டு. 10 ஆண்டுகளுக்கு முன்னவே சொல்லிட்டேன், சிங்கிள் ஸ்டாரை 2.5 ஹவர்ஸ் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்க மாட்டாங்க ஆடியன்ஸ். மல்டி ஸ்டார் காஸ்டிங்க்கு அவங்க மாறிட்டாங்க.
நீங்க முயற்சி பண்ணிருக்கீங்களா உங்களுடைய டைரக்ஷன்ல, ரைட்டிங்ல அது இந்த மாதிரி ஒரு மல்டி ஸ்டார் படம் பண்ணணும்னு?
முயற்சி பண்ணாமல்லாம் இல்லை, தொடக்கமே mounam pesiyadhe நான் அப்படி தான் தொடங்கினேன். நான் 2 ஹீரோ, இவர் ஒரு ஹீரோ, arun vijay ஒரு, அந்த செகண்ட் பண்ணது arun vijay.
ஓ,
என்னோட லெவலில், ஆமாம், என்னோட லெவலில் நான் அப்படி தான் பிளான் பண்ணேன்.
கண்ணன் கேரக்டர்.
அப்போவே இந்த பிரச்சனை இருந்துச்சு, அவர் முதன்மை பாத்திரம் மாதிரி தெரியுது அப்படி இப்படின்ற ஒரு சின்ன இது வந்தோடனே சரி ஓகே நீங்கள் விளைவிக்கங்கன்னு சொல்லிட்டு தான் நம்ம வேற ஒரு இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது.
சரி சரி.
அப்போ நம்ம அந்த இடத்துக்கே போகல, இது வேணாம்ப்பான்ட்டு தான் நம்ம கம்ஃபர்ட் ஜோன்லேயே ஹீரோக்களை நம்ம முடிவு பண்ணுறோம்.
டைரக்டர் ஒரு ஐடலா பார்த்துருப்பாங்களா? பருத்தி வீரன், ராம் போன்ற படங்கள் பண்ணிட்டு தொடர்ந்து நீங்க படங்கள் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். அது நடுவில் கேப் விட்டதுக்கான காரணம் என்ன? இல்ல சில நேரங்களில் தள்ளி போச்சா?
அது அந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுத்து நம்ம 2009 போனது. அதுக்கப்புறமா வந்து யூனியன் ஆக்டிவிட்டீஸில் இறங்கி இருந்தது, டைரக்டர்ஸ் யூனியனு, ஃபெப்சி. அது ஒரு எனக்கு 5-6 இயர்ஸ் வந்து எனக்கு அதுலேயே போயிடுச்சு.
ஒரு டைரக்டரா அது உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருக்குங்களா சார்? இங்கும் ஒரு அது ஒரு ரைட்டிங்காக ஒரு தடுத்து இருக்கும்.
அது என்னை அப்படியே சக் பண்ணிடுச்சு, எடுத்துருச்சு, நம்ம டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அதோட ரிஃப்ளெக்ஷன் கூட ஆதிபவனில் இருந்திருக்கலாம் தான். காரணம் என்னென்னா, நான் எந்த வேலையை எடுத்தாலும் அதில் நேரடியாக நின்று செய்யணும் அப்படின்ற என்னுடைய எண்ணம் தான் அதுக்கு காரணம்.
கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக இருந்த இயக்குனர் சங்கத்துக்கு வந்து வாடகை கட்டடத்தில் தான் இயங்கிக்கிட்டு இருந்தது. நாங்கள் இருந்த 2 வருஷம் தான் சொந்த கட்டடத்தை வாங்கி வச்சுட்டு வந்துருக்கோம். கேப் இருந்தது மறுக்க முடியாத உண்மை. அந்த கேப்புக்கு நான் தான் காரணம், வேறு யாரும் காரணம் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் இப்போ இந்த என்கிட்ட கேட்குற இந்த கேள்வியை நான் போகிற எல்லா இடத்துலையும் கேட்க தான் செய்கிறாங்க. உங்கள் டைரக்ஷன் என்ன, டைரக்ஷன் போ, டைரக்ஷன் போ. ஸோ அப்போ இப்போ புதுசாக ஒன்று தொடங்கியிருக்கோம், நியூ ஃபேஸ் வச்சு தொடங்குகிறோம். அது ஒரு பெரிய படமாக இன்றைக்கி இருக்கிற காலத்தில் போட்டி போகிற அளவுக்கு படமாக எடுக்க முடியாது ஒரு நியூ ஃபேஸ் வச்சுக்கிட்டு. அப்போ அதுக்கு வேறு ஒரு தளம், வேறு ஒரு பார்வை, வேறு ஒரு உணர்வு.
எதனால உங்க என்ன இப்படி மாறுச்சு? இப்ப ஏன்னா இப்ப ராம் பண்ணும்போது ஜீவா அவர்களும் நியூ ஃபேஸ் தான். ஆனா அப்ப நீங்க நம்புனது
அன்னைக்கு பேன் இண்டியா கிடையாது, இந்த சந்தை கிடையாது. 2002ல் சொல்கிறீங்க நீங்கள், 20 வருஷத்துக்கு முன்னாடி.
இப்ப கதையை நம்பி எடுக்க முடியுமா முடியாதா சார்?
இன்றைக்கி சத்தம் ஜாஸ்தியாக இருக்குது. திரையரங்குகளுக்கு போனீங்கன்னா சத்தம் ஜாஸ்தியாக இருக்குது. கடைசியாக நீங்கள் எந்த திரைப்படத்தில் இங்கே மெலடி பாட்டே கேட்டிருக்க மாட்டீங்க. ஏதாவது பாட்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
மெலடி பாட்டு இருக்கும், ஆனா அந்த படத்தோட அது பெரிய ஹிட்டா இருக்காது. இந்த
சத்தம் ஜாஸ்தியாக இருக்குது. வேறு ஒரு உணர்வுகளை கடத்திக்கிட்டு இருக்காங்க ரசிகர்களுக்கு, ஆடியன்ஸுக்கு, குழந்தைகள் உட்பட எல்லாருக்கும் சேர்த்து. இந்த இடத்துல ஒரு அமைதியான ஒரு சூழலில் ஒரு படம் கொடுக்கறதுன்றது கத்தி மேல் நடக்கிற மாதிரி. அந்த ரிஸ்க்கை தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இறைவன் மிகப்பெரியவன் இல்லை. இந்த என்ன பல பேர் கேட்குறாங்க, இந்த சத்தங்களுக்கு நடுவில் எப்படி வருவீங்கன்னு. எனக்கு ஆடியன்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது.
தமிழ் சினிமாவோட கடைசியா டாப் 3 பாக்ஸ் ஆஃபீஸ் படங்கள் எடுக்கலாமே. ஜெயிலரா இருக்கட்டும், லியோவா இருக்கட்டும், இல்ல விக்ரமா இருக்கட்டும். இந்த படம் வந்து எல்லாருமே ஏதோ ஒரு இடத்துல அது ஒரு குடும்பம் சார்ந்த படம், சென்டிமெண்டலா இருந்தாலும் கோர் ஐடியா ஆக்ஷன் தான். படம் முழுக்க சண்டை காட்சிகள் இருக்கு. ஆனா குடும்பம் குடும்பமா வந்து அதை ரசிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இந்த இடத்துல நான் வந்து மக்கள் மனநிலை மாறிடுச்சுன்னு சொல்ல மாட்டேன். மக்களுக்கு நீங்கள் மனநிலையை மாற்ற ட்ரை பண்ணுறீங்கன்னு வேணால் நான் சொல்லுவேன். எவ்வளோ நீங்கள் சொல்கிறது போல் ஜெயிலராக இருக்கலாம், லியோவாக இருக்கலாம், விக்ரமாக இருக்கலாம், எல்லா படமும் இந்த சத்தங்களை, இந்த துப்பாக்கி சத்தம், இந்த இசை சத்தம் எல்லாத்தையும் பார்த்துட்டு, ஆக்ஷன் சத்தம், சண்டை காட்சிகள் சத்தம் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க வீட்டுக்கு போய் இளையராஜா பாட்டு கேட்டு தான் படுக்கிறாங்க. அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. ஸோ நம்ம அதுக்கான படத்தை தான் எடுத்துகிட்டு வரல. படம் வராமல் இல்லை, டாடா மாதிரியான படங்கள் வரதான் செய்யுது, இறுகப்பற்று மாதிரியான படங்கள் வரதான் செய்யுது. இந்த சத்தங்களுக்கு நடுவில் தான் விடுதலை வந்து போயிருக்கு. அப்போ வராமல் இல்லை, டாப்பில் இருக்கிற ஸ்டார்ஸ் தான் இதுக்குள்ளே வரல. ஸோ அவங்க வரும்போது இது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும்.
உங்களுக்கு அந்த ஒரு ஆசை இருந்துச்சா? இப்ப இருக்கான்னு கூட கேட்கலாம். லைக் ஒரு பெரிய ஸ்டார் வந்து இந்த மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு படத்தை நடிக்கலாமே.
இதை பல முறை நான் சொல்லிட்டேன். இது என்னுடைய 20 ஆண்டு காலமாக நான் சொல்லிகிட்டு இருக்கிறத தான் நீங்கள் கேட்க.
நீங்க அப்ரோச் பண்ணிருக்கீங்களா கதையை?
அதெல்லாம் என் மாய விலைக்கே வரமாட்டேன்றாங்க, இதுக்கே வரமாட்டேன்றாங்க. இன்னும் சாஃப்டான ஒரு விஷயத்துக்கு அவங்க வரமாட்டாங்க. ஸோ அவங்க வரலைன்னு நான் வருத்தம் படலை.
என்ன எதிர்பார்க்கறாங்க?
அவங்க இன்றைக்கி வந்து எல்லாருமே நம்பர்ஸை தான் கனெக்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே நம்பர்ஸை கூட்டிக்கிட்டே போகணும்னு பார்க்குறாங்க. பேன் இண்டியான்ற ஒரு இதுக்குள்ளே சிக்கிட்டாங்க.
சம்பளத்தோட நம்பரு, வியூவர்ஸோட நம்பரு, வியாபாரத்தோட நம்பர்ஸ்களை பெருக்கணும்னு தான் எல்லா ஹீரோவுக்கும் ஆசை. அவர் படம் இவ்வளோ வித்துருச்சு, என் படம் இவ்வளோ விற்காது, அவர் படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணிருச்சுன்னு அந்த போட்டியில் அவங்க இருக்காங்க. ஆனால் இது மாறும், இந்த ரசிகர்கள் மாற்றுவாங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு புரிதலுக்காக சொல்கிறேன். இப்போ ரஜினி சார் அவருடைய எல்லா படங்கள்லையும் ஒரு ஓப்பனிங் சாங் இருக்கும். இன்ட்ரோடக்ஷன் சாங்குன்னா ஆட்டோக்காரன், பந்தேண்டா பால்காரன், இதெல்லாம் ரஜினியுடைய அவர் சூப்பர் ஸ்டார் ஆனதுக்கு பின்னாடி வந்தது.
ஆமா.
ரஜினிகாந்த் அவருடைய அறிமுக பாடலை ஆடியன்ஸ் விரும்புகிறாங்க. அப்படி ஒரு பாட்டு படத்துக்கு பலமாக இருக்குன்றது எல்லாருக்கும் தெரியுது. அது மணிரத்னம் அவர்களுக்கும் தெரியுது. தெரிஞ்சதுனால தான் அவர் அறிமுக காட்சி முடிந்ததற்கு பின்னாடி ராக்கம்மா கையை தட்டுன்னு வேறு ஒரு வடிவத்தில் அதை வைக்கிறார், சுச்சுவேஷனுக்குள்ளே கொண்டு வர்றார்.
அது ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள கொண்டு வராரு.
அந்த மாஸ் பில்டப்லாம் இல்லாமல் அவரை ஒரு சாமானியனாக, ஒரு கொண்டாட்டத்தில் ஈடுபடுற ஒரு மனிதனாக அதே பாட்டை வைக்கிறார். இந்த ஓப்பனிங் சாங்குக்கும் ராக்கம்மா கையை தட்டுக்கும் கொஞ்சமும் சளைச்சதில்லை.
நிச்சயமா நிச்சயமா.
நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? அதுதான் ஒரு டைரக்டருடைய விஷன். இந்த மாஸ் ஹீரோ அவருக்காக நான் இதை மாற்றி வேறு ஒரு வடிவத்தில் தர்றேன். நம்மளும் அப்படி தான் பண்ணியிருக்கோம், பருத்தி வீரனும் அப்படி தான் இருக்கும். அப்போ இதைத்தான் நாம் செய்வோம். இதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சேர்ந்து பயணிக்க முடியும்.
Okay okay.
இதை அதை புரிஞ்சுக்காமல் இல்லை சார் இன்ட்ரோடக்ஷனே இப்படி தான் இருக்கணும்னு சொன்னால் அங்கேருந்து நம்ம கதையை நகர்த்துறதுக்கு அதிலே தான் கொண்டு போகணும். அப்போ அது மீண்டும் ஒரு கமர்ஷியல் சினிமாவாக தான் மாறி வந்து நிற்கும். ஒரு டைரக்டரோட படமாக மீடியமாக வந்து நிற்காது.
மாயவலை, இது யாருக்கு யார் விரிச்சிருக்க மாயவலை?
இது அன்பினால் பின்னப்பட்ட ஒரு மாயவலை அப்படின்னு வேணால் சொல்லலாம்.
சரி.
யாரையும் கவுத்துறதுக்காக விரிக்கப்பட்ட மாயவலை இல்லை. இந்த மாயவலையின் தொடக்கமே இயக்குனர் ரமேஷ் பாலகிருஷ்ணன் தான். ஸோ அவர் என்னுடைய கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு கால நண்பர்னு சொல்ல முடியாது, அண்ணன். ஒரு கட்டத்தில் சேதுவையே இவர் இயக்குவதாக கூட இருந்தது.
ஓ
பாலா கதையை கொடுத்து அண்ணன் இயக்கிறதா இருந்துச்சு. அப்புறம் அது மாறி கீறி போய் திரும்ப, ஏன்னா முரளி அப்போ ஹீரோவாக நடிக்கிறதா இருந்துச்சு அந்த டைமில்.
சரி சரி.
அப்புறம் சேதுல அதுக்கப்புறம் திரும்ப மாறி போனதில் அப்புறம் நான் அப்படியே பாலா கூட பயணத்தை தொடர்ந்துட்டேன்.
சேது இல்லையா? ஓகே.
அவர் வேறு பயணத்தை. நான் வெளியில் வந்து ஒரு இயக்குனராக ஆனதுலேருந்து, நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிற காலகட்டத்திலேருந்து சினிமா குறித்த விவாதங்களாக இருக்கட்டும், என்னுடைய பயணம் குறித்த விவாதங்களாக இருக்கட்டும், என்னுடைய முதல் படம், அதுக்கப்புறம் நான் என்னுடைய முதல் தயாரிப்பு, எல்லாவற்றிலுமே என்னோட பயணிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சகோதரர் அவர்.
சார், எப்பவுமே சினிமாவை பற்றி சொல்லும் போது இப்போ 60களில் வந்து தயாரிப்பாளர்கள் வந்தாவே அவ்வளோ ஒரு மரியாதை கொடுப்பாங்க, அவங்களோட கையில் இருந்துச்சுவாங்க. அதுக்கப்புறம் பாலச்சந்தர் சார், பாரதி ராஜா, இயக்குனர்கள் சொல்கிறது தான் படம்ன்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஹீரோஸ் கையில் வந்துச்சு. அப்படி பார்க்கும்போது எல்லார் கையிலையும் மாறி மாறி தான் வந்துட்டு இருந்தது சினிமா. அப்படி இப்போ 2023 இந்த காலகட்டத்தில் யார் கையில் இருக்கு?
ஒரு நாட்டினுடைய அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவாங்க? பொதுவாக மக்கள்கிட்ட தான் இருக்குது, மக்கள் தான் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆனால் அதிகாரம் வந்து ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிக்கிட்ட தான் இருக்குது. இது ரெண்டையும் மாற்ற முடியாது, புரியுதா? அது மாதிரி சினிமான்றது டைரக்டர்ஸ் மீடியா தான். ஆனால் அது எப்பயுமே ஹீரோக்கள் கையில் தான் இருக்கும். சாமானியர்களை அசகாய சூரனாக மாற்றுறது இந்த டைரக்டர்ஸ் தான். அவங்கள மாற்றி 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 ஒரு இயக்குனர் ஒரு ஹீரோவை ஒரு மாதிரி உருவாக்குவார், இன்னொரு இயக்குனர் வந்து அவரை வேறொரு மாதிரியாக உருமாற்றுவார். இப்படி ஒவ்வொருத்தராக கொண்டு போய் கொண்டு போய் அவங்கள வந்து ஒரு சுப்ரீம் பவரில் கொண்டு சூப்பர்மேனாக உட்கார வச்சுருவாங்க. அப்புறம் சினிமா அவங்கக்கிட்ட தான் இருக்கும். ஆனால் இந்த பேசிக் சினிமா யாருக்கிட்ட இருக்குன்னா டைரக்டர்ஸ் கிட்ட தான் இருக்குது. வியாபாரம் அது இதுன்னு வரும்போது ஹீரோ கிட்ட போயிடும்.
ஸோ ஒரு இயக்குனராக இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, படம் எடுக்கிறத விட அதை ரிலீஸ் பண்ணுறது தான் இன்னும் ஒரு பெரிய கஷ்டமா இருக்குன்னு. ஸோ நீங்கள் என்ன ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க தெரிஞ்சுக்க?
இப்போ அதுக்கான எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கோம். ஏன்னா இந்த படம் ஆரம்பித்ததுலேருந்தே ப்ரொடியூசர் அமீர் வந்து நண்பனாக இருந்தால் கூட ஒரு பக்கா ப்ரொடியூசராக இந்த படத்துக்கு என்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்காரு. அதாவது டெக்னீஷியனாக இருக்கட்டும், கேமராவாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எந்த குறையும் வைக்கல. இப்போ ப்ரொமோஷன்லேயும் ஃபுல் கன்னோட போயிட்டுருக்கோம். ஃபுல் கன்ஸ் அண்ட் பேரல்ஸோட என்னென்ன பண்ண முடியும் அப்படின்னு கான்ஸ்டண்ட்டாக டெய்லி பேசிகிட்டு இருக்கோம். புது புது வழிகளை யோசிச்சுட்ருக்கோம். அதுக்கான எல்லா முயற்சிகளும் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து சாதாரணமாக ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது. ரிலீஸ் பண்ணுறதுன்றது வந்து நம்ம சோஷியல் மீடியாவில் அக்ரெசிவாக ப்ரொமோட் பண்ணணும். என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கோ எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஹோப்ஃபுல்லி எல்லாம் நல்லா வரும்னு தோணுது.
ரைட் சார், ஆஸ் ப்ரொடியூசராக உங்களுக்கு என்ன விஷயம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சார் இப்போ?
லைஃப்பில் எப்போயுமே ரிஸ்க் எடுக்கிறது வந்து ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி தான். நம்மளுடைய தொடக்க காலகட்டத்தில் இருந்து நான் அப்படி தான் வந்திருக்கேன். எனக்கு அந்த பயமோ கவலையோ துளி கூட இருந்ததில்லை. இப்படி இருந்தால் ராம் மாதிரி ஒரு படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன் அன்றைய காலகட்டத்தில்.
ராமோட பட்ஜெட் தெரிஞ்சுக்கலாமா? எவ்வளோ குறிப்பு?
இன்றைக்கி பண்ணும்போது ராம் வந்து 3 கோடி ரூபாய் வந்தது. அந்த 3 கோடியே ஜாஸ்தி, 2004ன்னு நினைக்கிறேன். அன்றைக்கு அந்த ஹீரோவுக்கான வேல்யூ வந்து ஒரு 1.25 ரூபாயிலேருந்து 1.5 ரூபா இருந்தால் தான் அந்த படத்தை சந்தைக்கே கொண்டு வந்து காப்பாற்ற முடியுன்ற சூழல். நான் அப்போவே ஒரு 3 ரூபா பண்ணினேன். அதே மாதிரி தான் பருத்தி வீரன் பண்ணும்போது, பருத்தி வீரனும் காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஒரு 5.30 என்னமோ வந்துச்சு 2007இல். ஒரு நியூ ஃபேஸ் வச்சு, அதுதான் ஆக்சுவலாக டிஸ்பியூட்டே, எப்படி ஒரு நியூ ஃபேஸ் வச்சு இவ்வளோன்னு அது தேவைப்பட்டது எல்லாமே. நமக்கு
ஆனா உங்களுக்கு அந்த ஒரு நம்பிக்கை அப்பயே இருக்குமா? ஒரு ப்ரொடியூசரா பண்ணும்போது 5 கோடி போறோம்னா திரும்ப அந்த 5 கோடி எடுக்கணும்ல.
எப்பயுமே எடுக்க முடியும். நம்பிக்கை இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன்.
ஸோ ஆரம்பத்தில் மோஷன் போஸ்ட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்கீங்க. அடுத்தடுத்து ட்ரெய்லர் அதெல்லாமே எதிர்பார்க்குறோம். ஸோ படம் பார்க்கும் போதே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான நோட்டோட தெரியுது. கண்டிப்பாக படம் வெற்றி அடைய கலாட்டா சார்பாக வாழ்த்துக்கள். உங்கள் ரெண்டு பேரும் நேரத்துக்கு மிக்க நன்றி. Thank you sir.
நன்றி.
Ramraj Dhoti Shirts Kurta Festival Celebration Wear.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
மாமதுர அன்னக்கொடி வாமதினி.